வருகின்ற மே 11 அன்று சித்திரை முழு நிலவு இளைஞர் பெருவிழா மாநாடு வன்னியர் சங்கத்தின் சார்பில் மிக பிரம்மாண்டமாக நடைபெறுவதற்கான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த மாநாடு தமிழ்நாட்டில் இதுவரை இப்படி ஒரு மாநாடு நடந்ததில்லை என்பதை எடுத்து காட்டுகிற, மக்கள் எல்லாம் வியந்து பார்க்கிற மாநாடாக அமையிருக்கிறது. இந்த மாநாடு எங்கள் மருத்துவரையா அவர்களின் வழிகாட்டுதலோடு அவருடைய இடஒதுக்கீட்டுக்கு அடித்தளமாக இருக்கிற சமூக நீதியை முன்னிலைப்படுத்துகிற மாநாடாக அமையிருக்கிறது. இந்த மாநாட்டுக்கு முழு பொறுப்பேற்று மாநாட்டு குழு தலைவராக சென்னை அன்புமணி அவர்கள் இதை ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இதுபோல தமிழ்நாடு முழுவதும் வன்னியர் சங்கத்தினரும் பாட்டாளி மக்கள் கட்சி நிர்வாகிகளும் சுழன்று சுழன்று பணியாற்றி அதனுடைய வெளிப்பாடு 11ஆம் தேதி பிரம்மாண்டத்தை உருவாக்குகிற மாநாடு அமையப்போகுது. இந்த மாநாட்டு திடலை எங்கள் AK மூர்த்தி, திருக்கச்சூர் ஆறுமுகம் உள்ளிட்ட நிர்வாகிகள்லாம் இரவு பகலாக இங்கே இருந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இதனுடைய பிரம்மாண்டம் உங்களுக்கு பார்த்தா தெரியும். அதனால் இந்த மாநாடு தமிழ்நாட்டின் மிகப்பெரிய சமுதாயமாக இருக்கிற, உழைக்கிற சமுதாயமாக இருக்கிற, அடித்தட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிற சமுதாயமாக இருக்கிற வன்னியர்கள் முன்னேறுவதற்கு, அதே போல் எல்லா சமுதாயமும் அடித்தட்டில் இருக்கிற சமுதாயம் முன்னேறுவதற்கு சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்துவதை வலியுறுத்துகிற மாநாடு இப்போ நடுவண் அரசு அறிவிச்சிருக்குது. அறிவித்ததை வேகமாக நடத்தணும். மருத்துவரையா அவர்கள் 45 ஆண்டு காலம் சொல்லிட்டு இருக்கிறாங்க சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு சொல்லி. அதை வெளிப்படுத்தி நடைமுறைப்படுத்துவதற்கு இந்த மாநாடு வலியுறுத்தும். அதே நேரத்தில் வன்னியர்களுக்கு உண்டான 10.5 என்பது கைக்கு எட்டியது வாய்க்கு எட்டாத நிலையில் இருக்குது. அதை நடைமுறைப்படுத்துவதும், அதே நேரத்தில் வன்னியர்களோடு எல்லா சமுதாய மக்களுக்கும் உரிய பங்கீடு, சம பங்கீடு கிடைப்பதற்கு வழிவகை செய்யக்கூடிய மாநாடு அமையும். இந்த மாநாட்டில் ஒட்டுமொத்த வன்னியர்களும் கட்சியை மறந்து பங்கேற்கிற ஒரு மாநாடு, அது மாதிரி எல்லா சமுதாய மக்களும் பங்கேற்கிற ஒரு மாநாடை இந்த மாநாடு அமைய இருக்கிறது. ஆகவே இந்த மாநாடு தமிழ்நாட்டில் மிகப்பெரிய திருப்பு முனையை உண்டாக்குகிற மாநாடு அமையும் என்று எல்லாராலும் இப்பொழுதே பேசப்படுகிறது. அது மே 11க்கு பிறகு அதை நிரூபித்து காட்டும்.
மொத்தம் எத்தனை லட்சம் பேர் வருவாங்க ஐயா?
நீங்கள் இதை கோடி கைகள் கூடுகிற மாநாடுன்னு சொல்லியிருக்கிறோம். இந்த மாநாட்டுக்கு பேர் கோடி கைகள் கூடுகிற மாநாடு அப்படின்னு சொல்லி இந்த மாநாட்டை முன்னிலைப்படுத்தியிருக்கிறோம். மருத்துவரையா தினமாக அறிக்கையிலையும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. எங்கள் சென்னை அன்புமணி அவர்கள் தொடர்ந்து இந்த மாநாட்டை ஒருங்கிணைச்சிட்டு இருக்காரு. அதனால் அந்த மாநாடு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்குகிறது, மக்கள் மனதில் ஒரு சிந்தனை தூண்டுகிற மாநாடாகவும் அமையும்.